Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா ஒன் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் எழுபத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், ஹெச்பி ஐம்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சிஓ கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியுடைய ஆர்சி கையில் வச்சுருக்காங்க. நாலாயிரத்தி எழுநூறு மணி நேரம் ஓடி இருக்குங்க. நாலு டயரு ஆவரேஜ் ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஃபுல் ஃபிட்டிங்கோட அவைலபிளாக இருக்குது. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரால அர்ஜுன் அல்ட்ரா ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.